வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மகத்தான நிவாரணங்களால் மக்கள் மனதில் இடம் பிடித்த காளிதாசன் அரசியலை சேவையாக வாழும் அரிய மனிதர். திமுக பொதுக்குழு உறுப்பினர் காளிதாசன் அரசியலை அதிகாரத்திற்கான பாதையாக அல்ல, மக்களுக்கான சேவையாக மட்டுமே கருதும் அரிய அரசியல்வாதியாக இன்று மக்கள் மனங்களில் நிலைத்திருக்கும் பெயர் காளிதாசன். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் தனது சொந்த பணத்திலேயே உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய உதவிகள், நிவாரணப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை ஏழை எளிய மக்களுக்காக வழங்கி அந்த கடினமான காலகட்டத்திலும் மக்கள் வாழ்வில் நம்பிக்கையாக நின்றவர் காளிதாசன். அந்த மனிதநேய உதவிகள் இன்றும் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ளன. கட்சியால் ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்காதவர் என்ற பெருமை இவரை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக அடையாளப்படுத்தியுள்ளது. அரசியல் மூலம் பணம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாதவர். அரசியலில் இருக்கிறோம் என்பதற்காக சலுகைகள், ஆதாயங்களை தேடாதவர். தனது சொந்த நிலத்தையே பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கி சமூக நலனை தனது வாழ்க்கையின் இலக்காக கொண்ட இளகிய மனம் கொண்ட காளிதாசன். அதிரடி அரசியல், ஆரவார பேச்சு, விளம்பர அரசியல் ஆகியவற்றை தவிர்த்து அமைதியாகவும் தொடர்ச்சியாகவும் மக்கள் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் அரசியல்வாதி. குறைகளற்ற செயல்பாடுகளால் நேர்மை, வெளிப்படை அணுகுமுறை ஆகியவையே இவரின் அரசியல் அடையாளமாக உள்ளன. அரசியலில் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு செயல்பட்டு வரும் அற்புதமான அரசியல்வாதி காளிதாசன். இந்த பின்னணியிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் குன்னூர் தொகுதி வேட்பாளர் போட்டியில் இந்த நல்மனம் களம் இறங்குமா என்ற எதிர்பார்ப்பு கட்சி தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. சேவையே அரசியல், நேர்மையே அடையாளம், மக்களே முதலிடம். இந்த மூன்று வார்த்தைகளில் அடங்கிய அரசியல் வாழ்க்கையின் முகமாக திமுக பொதுக்குழு உறுப்பினர் காளிதாசன் இன்று குன்னூர் பொதுமக்களின் நம்பிக்கை பெயராக மாறியுள்ளார்.